ஹலோ எவ்ரிவன், இது VaaTHi CominG Hints. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நாள் ஆறுக்கான ஈரடியும் கலைச்சொற்களும். ஃபஸ்ட்டு Thirukkural. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பே பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். நம்மள்கிட்ட இருக்க கல்வி செல்வம் எல்லாத்தையும் விட பெரும் செல்வமாக எதை கருதணும் அப்படின்னா பெரியோர்களை பேணி பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு பெரியாரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாங்க. இது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியாரை துணைக்கோடல். அடுத்து, இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். அதாவது நம்மகிட்ட யாராவது நம்ம குற்றம் பண்ணும்போது அதை எடுத்து சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம கேட்கலன்னா அப்படி எதிரியே இல்லைனாலும் நம்ம அழிந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, குற்றங் கண்டபோது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான். இதுவும் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியாரை துணைக்கோடல். அடுத்து, பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். தானொருவனாக நின்று பலரோடு பர பகை மேற்கொள்வதைக் காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது நட்பண்புடையோரின் நட்பை கைவிடுதலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எல்லாத்துலேயும் நமக்கு பலமாக நம்ம பலம் என்னென்னா எதிரிகிட்ட போர் புரிந்து வெற்றி கொள்வதை காட்டிலுமே ஒரு நல்லவரோட நட்பு கைவிடுதல் வந்து ரொம்ப கெடுதலை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியாரை துணைக்கோடல். இது வகுப்பு பத்து மூணாவது எல்லை இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கலைச்சொற்கள். ஃபஸ்ட்டு ஒன் கல்வி, எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின் அஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் சிடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான், மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இபுக், மின் இதழ்கள் இ மேகசின். இது வகுப்பு ஆறு டேர்ம் டூவில் ஃபஸ்ட்டு இயரில் இருக்குது கலைச்சொற்கள். ஓகே, நம்ம அடுத்து அடுத்த அதிகாரத்தோட Thirukkural உம் அடுத்த யூனிட்டோட கலைச்சொற்களும் பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு Tnpsc படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.